Hi friends, welcome to kurinji.com. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி சுட சுட ஆரோக்கியமான முழுக்க முழுக்க புரதசத்து மட்டுமே நிறைஞ்ச ஒரு கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை முப்பருப்பு போண்டான்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கார சட்னி வெங்காயத்தோடு சர்வ் பண்ணும்போது டிஃபனாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதில் 3 பருப்பும் சேர்க்கறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாலே அதிகமான அளவு வருங்க. அதனால் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு கப் அளவு எடுத்துக்கிட்டு அதால் நான் ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு இருந்ததுன்னா பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு இல்லாத பட்சத்தில் இது கூட துவரம் பருப்பு சேர்த்து கூட நம்ம செய்து கொடுக்கலாம். அதே கப்பால் அரை கப் அளவுக்கு மட்டும் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்குங்க. 2 கப்பு பருப்பு எடுக்கும்போது அரை கப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு பச்சரிசி சேர்க்கும்போது நல்ல கிறிஸ்பினஸ் கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ இது நல்லா வந்து தண்ணி விட்டு ஒரு 2-3 தடவை கழுவி எடுத்துகிட்டு இதை தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். இது ஒரு மணி நேரத்தில் நல்லா ஊறிடுங்க. ஏன்னா பருப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கோம் நம்ம. இங்கே 1லேருந்து ஒரு 1.5 மணி நேரம் விட்டாலே போதும், சூப்பராக ஊறி வந்துடும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இது நீங்கள் பகடா மாதிரி கிறிஸ்பியாக கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி பகடா மாதிரி போட்டு கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். அல்லது இந்த மாதிரி குட்டி குட்டியாக போண்டாவாக போட்டு கொடுத்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம பச்சை மிளகாயை கட் பண்ணி போட்டோம்னா அவங்களுக்கு வாயில் அங்கங்கே கடிப்படும். அதனால் நம்ம இது கூடயே நம்மளுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இது தேவைப்பட்டால் நீங்கள் இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி கூட பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி ஃப்ளஃபியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நம்ம ஒரு சின்ன கப்பால் தான் எல்லா அளவுகளும் அளந்து எடுத்தோம், அதுவே நமக்கு மாவு இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூட நம்ம ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துகிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இது கூட கேரட்டு அல்லது முருங்கைக்கீரை இந்த மாதிரி கீரை வகை கூட பொடியாக கட் பண்ணி சேர்த்து செய்து கொடுக்கலாம். பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அதே மாதிரி இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் ஆப்ப சோடா சேர்த்து இந்த மாதிரி மாவை நல்லா குழப்பி எடுத்துக்கலாம். ஆப்ப சோடா சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, சேர்த்து செய்யும்போது நல்ல புசு புசுன்னு வரும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். அது வேண்டான்னு நினைக்கிறவங்க நீங்கள் அந்த ஆப்ப சோடாவை சேர்க்காமல் அப்படியே செய்து கொடுக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து மாவை இந்த மாதிரி கையால் குழப்பி விட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு சின்ன சின்ன போண்டாவை நம்ம எண்ணெயில் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ பிகினர்ஸ்க்கு இந்த மாதிரி எண்ணெயில் போடுறதுக்கு கையில் எண்ணெய் தெறிக்குன்னு பயம் இருந்ததுன்னா ஒரு சின்ன ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டுக்குங்க.
நம்ம கடாயோட சைஸை பொறுத்து நம்ம இதில் மாவு போட்டுட்டு இதை ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உள்ளே வந்து வேகாத மாதிரி இருக்கும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா அந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டு பொன்னிறம் வர வரைக்கும் வேக விட்டு எடுத்துக்கலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக நல்ல ஒரு கலரில் இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு கிறிஸ்பியாக இருக்கும், உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் பொரித்து எடுத்துக்கலாம். இதை நீங்கள் டீ காஃபியோட ஸ்நாக்ஸை சர்வ் பண்ணலாம், அல்லது தேங்காய் சட்னி இந்த மாதிரி கார சட்னியோடு சர்வ் பண்ணும்போதும் சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.